அனைவருக்கும் வணக்கம். aadi மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று நம் வீட்டில் ஏற்ற வேண்டிய எளிமையான தீப வழிபாடு என்ன தீபம் நம்ம ஏற்றி வைக்க வேண்டும். இந்த தீபம் ஏற்றினாலே போதும், நமக்கு அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். aadi மாதத்தில் பார்த்தீங்கன்னா முதல் வெள்ளியும் கடைசி வெள்ளியும் ரொம்ப ரொம்ப விசேஷமான வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. ஒருவேளை இந்த aadi வெள்ளியில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றாட்டா கூட நீங்கள் கடைசி வெள்ளி வருவதற்குள்ள அல்லது கடைசி வெள்ளிக்கிழமை நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா அம்மனுக்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த aadi மாதம். இந்த aadi மாதம் வந்து புண்ணிய காலம். இந்த aadi மாதத்தில் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாட்டிற்குமே நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். இந்த மாதத்தில் செய்கின்ற வழிபாடு நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நம்மளுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். அம்மனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். உங்களுக்கு எந்த அம்மன் மிகவும் பிடிக்குமோ அந்த அம்மனை நீங்கள் வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமாக இருக்கும். மாரியம்மன், காளியம்மன், துர்க்கையம்மன், varahi அம்மன், நிறைய அம்மன் இருக்கிறாங்க இல்லையா? உங்களுக்கு உங்கள் வீட்டில் எந்த அம்மன் படம் இருக்கிறாங்களோ அந்த அம்மன் படத்திற்கு முன்னாடி நீங்கள் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்ன அப்படின்னு இந்த aadi மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. மாவிளக்கு தீபம், அம்பாளுக்கு உரிய தீபமே மாவிளக்கு தீபம் தான். இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து பானகம் நெய்வேத்தியம் பண்ணி அல்லது கூழ் கூட நீங்கள் வைக்கலாம். கூழ் நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள், அம்மன் உங்கள் இல்லம் தேடி வருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தீபம் தான் இந்த aadi மாதத்திற்கு உரிய தீபம் தான் மாவிளக்கு தீபம், கூழ், பானகம். இந்த மூன்றுமே அம்மனுக்கு உரியது. இந்த மூன்று எந்த இடத்துல நம்ம வைத்து வழிபாடு செய்கிறோமோ அந்த இடத்துல அம்மன் நம் இல்லத்திற்கு வருவாங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த aadi மாதம் ரொம்ப விசேஷமான மாதமாகவும் விசேஷமான காலமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. வழிபாட்டிற்கு உகந்த மாதமே இந்த aadi மாதம்தான். இந்த aadi முதல் நாள்லேருந்து கடைசி நமக்கு நாள் முடியும் வரை யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தினசரி காலை மாலை இரண்டு வேளையும் அம்மனுக்கு வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் இருந்து பார்த்தீங்கன்னா துன்பம் வந்து சரியாயிடும், கவலைகள் தீர ஆரம்பிக்கும், பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். பில்லி சூனியம் ஏவல் சேவின பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூட அத்தனை பிரச்சனையும் வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க இந்த அம்மன். எந்தெந்த பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை உங்களுக்கு இந்த மாதம் முடிவதற்குள்ளே உங்களுக்கு சரியாயிடும். நீங்கள் எதற்காக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எந்த பிரச்சனைக்காகவோ அல்லது ஏதேனும் ஒரு வேண்டுதலுக்காகவோ நீங்கள் வந்து இந்த aadi முதல் நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் கடைசி 31ஆம் நாள் இந்த aadi மாதம் முழுவதுமே நீங்கள் தீபம் காலை மாலை இருவேளை ஏற்றி வைத்து வீட்டில் இருக்கிற அம்மனை வழிபாடு செய்து பாருங்கள், வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நீங்கள் கட்டாயமாக அம்மன் ஆலயத்திற்கு போகணும். அம்மன் ஆலயத்திற்கு வந்து முதல் வெள்ளி கடைசி வெள்ளி அந்த மாதம் முடிவதற்குள்ளே நம்ம நிச்சயமாக வந்து அம்மன் ஆலயத்திற்கு வந்து பல முறை போகலாம். நம்ம செவ்வாய் வெள்ளி விசேஷமான நாட்கள் வரும்போதெல்லாம் நம்ம போயிட்டு வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த அம்மன் ஆலயம் இருக்கிறாங்களோ அங்கே போங்க. உங்களுக்கு விசேஷமான காலமே அதுதான். இந்த மாதம்தான் உங்களுக்கு நினைச்சது எல்லாமே நடக்கும். உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற எந்த அம்மன் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் உங்களுக்கு உரிய தெய்வம். அவங்கள நம்ம வந்து இருக்க பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். எல்லாருமே அப்படிதான் செய்கின்ற தவறு என்ன அப்படின்னா, வீட்டுக்கிட்ட இருக்கிற தெய்வத்தை விட்டு போட்டு நம்ம எங்கெங்கேயோ போயிட்டு நம்ம சுவாமி கும்பிட்டு வருவோம். ஆனால் நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற தெய்வத்தை தான் நம்ம வந்து பிடிச்சுக்கிடணும். ஏன்னா அவங்க தான் நம்மளுக்குரிய தெய்வம். ஏன்னா இப்போ ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊருக்கு வந்து அந்த ஊரே காக்கிறதுக்கு தெய்வம் வந்து ஒரு கிராமத்து தேவதை இருப்பாங்க. அவங்க வந்து தான் அந்த ஊரை காக்கிற தெய்வம். இருக்கிற மக்களை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதுகாப்பு அந்த தெய்வம் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அதே போல் இப்போ டவுன் சைடு இருந்தாலும் ஒவ்வொரு தெருவுக்குமே ஒவ்வொரு தெய்வம் வந்து வச்சுருப்பாங்க. அவங்க தான் அந்த தெருவுக்கு உரிய தெய்வமாக இருப்பாங்க. அங்கே இருக்கிற மக்களை வந்து அவங்க தான் வந்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க அந்த தெய்வம். ஸோ நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த தெய்வம் இருக்காங்களோ அவங்க தான் நம்மளுக்கான தெய்வம். அவங்கள போயிட்டு நம்ம வீட்டுக்கிட்ட எந்த அம்மன் இருக்கோ அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம வந்து சரணாகதி அடைந்து நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மாறும். எத்தனையோ பேர் மதத்தில் வேண்டுதல் வச்சு அவங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக நிறைவேறி இருக்கும் தெரியுமா? எத்தனையோ பேருக்கு நிறைவேறிருக்கு, எத்தனையோ பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு, எத்தனையோ பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக நடந்திருக்கு, எத்தனையோ விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு வந்து அம்மன் நடத்தி வைப்பாங்க. அம்மனை வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்து எதை நினைத்து நம்ம கவலைப்படவே தேவையில்லை. அவங்களே எல்லாம் பார்த்துப்பாங்க. நம்ம வீட்டிலே நம்ம வீட்டில் இருக்கிற அம்மன் படத்திற்கு முன்னாடி மாவிளக்கு தீபமும் மற்றும் கூழ் அல்லது பானகம் நைவேத்தியம் பண்ணி வழிபாடு செய்துட்டு வேப்பிலை கொஞ்சம் வச்சு வழிபாடு செய்யுங்க. அம்மன் படத்திற்கு முன்னாடி வேப்பிலை வச்சு வழிபாடு செய்யுங்க. ஒரு செம்பில் வந்து வேப்பிலை போட்டு நீங்கள் இந்த aadi மாதம் முழுவதும் வச்சுட்டு வாங்க. தினமும் கூட அந்த தண்ணீரை மாற்றலாம். அப்படி இல்லைன்னா 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு முறை கூட அந்த தண்ணீரை மாற்றலாம். இந்த aadi 30 நாளும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இப்போ வந்து இந்த aadi மாதம் முடிவதற்குள்ளே ஏதேனும் ஒரு வெள்ளி, ஏதேனும் ஒரு செவ்வாய், ஏதேனும் ஒரு நாள் நீங்கள் வந்து மாவிளக்கு தீபம் ஏற்றினால் போதும். இல்லை முடியும் அப்படின்னா வார வாரம் கூட நீங்கள் மாவிளக்கு தீபம் ஏற்றலாம். ஆனால் கட்டாயமாக ஏற்றணும். இந்த aadi மாதமே மாவிளக்கு தீபம் தான் ரொம்ப சிறப்புக்குரிய தீபம், ஏற்றணும். அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு இப்போ வந்து அம்மனுக்கு வந்து நிறைய பேர் நம்ம வேண்டுதல் வச்சுருப்போம். மொட்டை எடுக்கிறது, அன்னதானம் கொடுக்கறது, இல்லைன்னா கெடா வெட்டுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு வேண்டுதல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா? அக்கினி சட்டி எடுக்கிறது, இந்த மாதிரி இந்த aadi மாதத்தில் மாரியம்மன் கோவிலுக்குலாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் வேண்டுதல் நிறையா வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இந்த aadi மாதம் நிறைவேறுற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் அதை வந்து செலுத்துகிற மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த aadi மாதம் வந்து அம்மனுக்கு வந்து மகிழ்ச்சியான மாதம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்களாம். அவங்க வந்து நீங்கள் சுவாமியோட முகத்தை பாருங்கமே, அவங்க சிரித்த மாதிரியே நம்ம கண்ணுக்கு தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா aadi மாதம் முழுவதும் அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பதனால நம்ம வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த வேண்டுதல் வந்து இந்த மாதத்துல நம்ம செலுத்துறதுனால அவங்க அந்த வேண்டுதல் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அவங்க வந்து அதை ஏற்றுக்கொள்வாங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து இந்த aadi மாதத்தில் அவங்கவுங்க வேண்டுதலை ஃபுல்லாக பண்ணுவாங்க.
முடிந்த அளவுக்கு இந்த aadi மாதத்தை வந்து நீங்கள் சிறப்பாக உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து பண்ணுங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ வந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலில் கூட நீங்கள் பொங்கல் வைத்து கூட வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல பலன் கொடுக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு எனக்கு நீங்கள் நடத்தி வைங்க, நான் அடுத்த aadi க்கு கூட நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வேண்டிட்டு வாங்குமே, அடுத்த aadi க்குள்ள உங்களுக்கு அது நிறைவேறிடும். அதற்கப்புறம் அடுத்த aadi க்கு போயிட்டு நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து பொங்கல் வைத்து எலுமிச்சங்கனி மாலைலாம் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் சுவாமிக்கு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லதே தான் நடக்கும். அடுத்த வர வர aadi க்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு முறை வந்து சுவாமிகிட்ட வச்சுக்கிட்டீங்க வேண்டுதல் அப்படின்னா அவங்க உங்களை வந்து எல்லா வேண்டுதலும் பண்ணுற மாதிரி வைப்பாங்க. எல்லாமே நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனால் எப்போயுமே அம்மன் வழிபாடே ரொம்ப சிறப்புக்குரிய வழிபாடு. அவங்க ஒரு தாய், நமக்குரிய தாய் வந்து அம்மன் தான். அதனால் நம்ம எப்படி நம்ம பிள்ளைங்க கஷ்டப்பட்டு நம்ம அம்மா தாங்க மாட்டாங்களோ அதே போல் தான் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த அம்மன் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து நம்பிக்கையோடு அவங்கக்கிட்ட இருக்கும்போது அவங்க எல்லா வேண்டுதலும் நமக்கு நிறைவேற்றி வைப்பாங்க, நம்ம கூட துணையாக இருப்பாங்க. அதனால் அவங்கவுங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. இந்த மாதத்தில் வீட்டில் இருக்கிற அம்மன் எந்த அம்மன் படம் இருந்தாலும் அதற்கும் வழிபாடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.